இந்த காருண்யம், இந்த தயவு, இந்த ஃபேவர் நம்முடைய வாழ்க்கையில் இருந்துட்டே இருக்கணும்னா உங்களுக்குள்ள ஒன்று இருக்கணும், கன்சிஸ்டன்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். ஆமென். ஒரு டெக்கேடை தாண்டிட்டோம், அடுத்த டெக்கேட்ல வந்துட்டோம். ஆமென். அடுத்த 10 வருஷத்துல பிரவேசிக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், காருண்யத்தின் அசைவுகள் இருக்கணும்னா உங்கள் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆமென். நிச்சயமாகவே முடிவுண்டு. அந்த நம்பிக்கை என்பதற்கு இங்கிலீஷ்ல உங்க எக்ஸ்பெக்டேஷன் கட் ஷார்ட் ஆகாது. ஆமென். அப்போ பைபிள் என்ன சொல்லுகிறது என்றால், நமக்கு எதிர்பார்ப்பு இருந்துட்டே இருக்கணும். எத்தனை பேர் எதிர்பார்க்கிறீங்க? ஆமென். நாளைக்கு காலையில எழும்பும் போது எதிர்பார்க்கணும், இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நல்லது நடக்க போகுது. எழுந்தோடனே ஒரு கொட்டாய் விட்டு என்ன நாளோ அப்படின்னு சொல்றதை விட, 1000 துன்பங்களுக்கு நடுவே இன்னைக்கு கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போறார். சங்கீதக்காரன் தாவீது சொன்னான், காலையில் உம்முடைய கிருபையையும் இரவினில் உம்முடைய சத்தியத்தையும் பாடுவேனார். காலையில நான் எழுந்து கண்ணை திறந்த உடனே கிருபைன்னுவேன். ஆமென். இன்னைக்கு உம்முடைய தயவு எனக்கு வேணும். ராத்திரியில நான் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நடத்தினாரு, அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். காலையில் கிருபையும் இரவினில் உம்முடைய சத்தியத்தையும் நான் பாடுவேன். ஆமென். கன்சிஸ்டன்ட் எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்குள் இருப்பதாக. சாதிச்ச மாதிரி யாரும் சர்ச்சில் உட்காராதீங்க. பக்கத்துல ஒருத்தரை தட்டி சொல்லலாம், எதுவுமே சாதிக்கலைன்னு சொல்லுங்க. சிலர் ஏன் தெரியுமா முன்னேறதில்ல, முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். 54 வயசுக்கு அப்புறம் நான் இப்ப நினைக்கிறேன், நான் ஒன்னும் சாதிக்கல, இனிதான் நான் சாதிக்க போறேன். சிலர் இன்னும் ஆமேனே சொல்லலாமே. 80வது வயசுல ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பல்லெல்லாம் கொட்டும் போது பேச முடியாது சொல்ல, நான் இன்னும் சாதிக்க போறேன். அப்படியே தூங்கி எப்ப வருவீர் நான் போகிறேன் அப்படின்னு இருக்காதீங்க. கன்சிஸ்டன்ட் எக்ஸ்பெக்டேஷன், அனுதினமும் கர்த்தர் செய்வார். எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில எதிர்பார்ப்பு நலமா இருக்கட்டும். 1000 துன்பங்கள் இருக்கும்போது துன்பங்களுக்கு மேல தலை உயர்த்தி சொல்லுங்க, இதிலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், நான் அடுத்த அளவுல சுதந்திரிப்பேன். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் பூத்து குலுங்குவீர்கள். ஒவ்வொரு நாளும் வெற்றி நாளாய் மாறுவதாக. உங்க குடும்பத்தை பார்த்து இப்படி சொல்றேன், 365 நாளும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். சண்டே இருக்கக்கூடாது. அப்படி கலகலப்பா இருந்துடணும். ஒரு நாள் சண்டே வரலன்னு சும்மா அடிச்சுக்கோங்க. Live with great expectation. உங்கள் குடும்பம், சந்ததி, செல்வம், வியாபாரம், தொழில், ஊழியம் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு கூட அனுதினமும் இன்னும் கர்த்தர் செய்வார் என்று எதிர்பார்ப்போடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென்.